நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து கரிகாலன் என்பவர் நீக்கப்பட்டதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்களில் பல பேர் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது, கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ட்ரைப்ஸ் என்கிற யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய கரிகாலன் என்பவர் தாவேக்காவோட வழக்கறிஞர்கள் அளிக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்றாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தவெக வழக்கறிஞர் நோக்கி அவர் கேள்வி கேட்கிறாரு. அப்படி கேள்வி கேட்கும் பொழுது அவருக்கும் புதிய தலைமுறையை சார்ந்த சுப்பையா என்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அது மூத்த பத்திரிகையாளர் சுப்பையா அவர்கள் வந்து கரிகாலனை வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி கரிகாலன் சுப்பையாவை நோக்கி கேள்வி கேட்பார். நீங்க எதுக்கு என்னை தடுக்கிறீங்க, நான் கேள்வி கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடைபெறுது. இந்த வாக்குவாதத்தில் கரிகாலன் அவர்கள் வந்து சுப்பையா குறித்து, இது என்ன புதிய தலைமுறை இடமா, இது என்ன வந்து புதிய தலைமுறை செட் பண்ணி கொடுத்த பத்திரிகை செட் பண்ணி நான் கேட்கக்கூடாதா, பொதுவான நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கடுமையாக அவர் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஒரு கான்வர்சேஷன் வந்து அன்னைக்கே சமூக வலைதளங்களில் வெளியானது. இதன் தொடர்ச்சியாக கடந்த பதினாறாம் தேதி நடைபெற்ற பத்திரிகையாளருடைய பொதுக்குழு கூட்டத்தில் சில உறுப்பினர்கள் வந்து இந்த மாதிரி கரிகாலன் மூத்த பத்திரிகையாளர் சுப்பையா குறித்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை காணொலியாகவும் வெளியிட்டிருக்காரு. இந்த காணொலியை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன பிறகு கூட அவர் வெளியிட்டிருக்காரு. அதனால அவரை வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் நீக்கணும், பத்திரிகையாளரையே அவங்க அவமதிச்சிட்டாரு, பத்திரிகையாளர் மன்றத்தை அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி அவரை நீக்குவதற்கு சில உறுப்பினர்கள் பத்திரிகையாளர்களுடைய அந்த பொதுக்குழுல முறையிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் பொதுக்குழு கூடி முடிவெடுத்து பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து கரிகாலன் நீக்கப்பட்டிருக்காரு. இதற்கு தான் இப்போ கரிகாலனை எப்படி நீங்க வந்து நீக்கலாம், கரிகாலன் எப்படிப்பட்ட பத்திரிகையாளர் தெரியுமா, கரிகாலன் எப்படிப்பட்ட ஊடகத்தை நடத்துறார் தெரியுமா, அவர் நாளைக்கு இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சிலருக்கு பிரச்சனை என்றாலும் கரிகாலன் தான் குரல் கொடுப்பார், அவரை நீங்கள் எப்படி நீக்கலாம் அப்படின்னு திமுக, திராவிட, சோ கால்டு முற்போக்கு என்று சொல்லப்படுகிற சில பேர் கரிகாலனுக்கு ஆதரவாக பதிவிடுறாங்க. கரிகாலன்லாம் ஒரு பத்திரிகையாளனா? அவன்லாம் வந்து பத்திரிகைங்கிற பேர்ல, ஊடகங்கிற பேர்ல எந்த மாதிரியான வேலையை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியுமா? அவன் இதுவரைக்கும் யாரையாவது மரியாதையா பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? திமுகவுக்கு எதிராக, திமுகவுக்கு அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய பேசக்கூடிய எல்லோரையும் இழிவுபடுத்தக்கூடிய, அவர்கள் மீது அவதூறு பறக்கக்கூடிய ஒரு நபர் தான் பத்து இந்த கரிகாலன். அதனால அவரை நீக்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாதுன்னு இன்னொரு தரப்பும் பேசிட்டு இருக்காங்க. நானும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை வன்மையா கண்டிக்கிறேன். எதுக்கு கண்டிக்கிறேன்னா, இந்த கரிகாலனை பத்திரிகையாளராக நீங்க சேர்த்தீங்க பாருங்க, அதுக்காக கண்டிக்கிறேன். பத்திரிகையாளர் அப்படின்னா யாருங்க? முதல்ல அரசின் தவறுகளை மக்களுக்கும் மக்களுடைய குறைகளை அரசுக்கும் கடத்தக்கூடியவன் தான் பத்திரிகையாளன்.
அரசால் பாதிக்கப்படுகிற மக்களுடைய பக்கத்தில் நின்று தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையில் அந்த தாழ கிடப்பாருடைய பக்கம் நின்று அவர்களுடைய குறைகளை, அவர்கள் படுகிற அநீதிகளை, அவருக்கு விளைவிக்கக்கூடிய அடக்குமுறைகளை பொதுவெளிக்கு கொண்டு வந்து அதுல நியாயத்தை வாங்கி தர்றாம பாருங்க, அவன் தான் பத்திரிகையாளன். இந்த நாட்டில் கௌரி லங்கேஷ், அருந்ததி ராய், அனிதா பிரதாப் இவங்கெல்லாம் பத்திரிகையாளர். இந்த கரிகாலனும் பத்திரிகையாளர், கல்புர்கி பத்திரிகையாளர், இந்த தெருப்பொறுக்கி கரிகாலனும் பத்திரிகையாளர். விளங்குமா நாடு? முதல்ல கரிகாலன் இந்த அரசு, இந்த நாலரை வருஷம் ஆட்சி வச்சுக்கோ, இந்த நாலரை வருஷம் ஆட்சியில இந்த அரசினுடைய ஒரு தவறை சுட்டி காட்டினாருங்க அவரு. அவர் சிறந்த பத்திரிகையாளருங்க, அவர் ஒரு பெரிய சமூக போராளிங்க. என்னைக்காவது கல்குவாரிக்கு எதிராக பேசியிருக்காரா? மணல் கொள்ளைக்கு எதிராக பேசியிருக்காரா? என்னைக்காவது இந்த அரசு நடத்தக்கூடிய ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக எல்லாரையும் கேள்வி கேட்பாரு. என்னைக்காவது அமைச்சர் நோக்கி கேள்வி கேட்டிருக்காரா? சேகர் பாபு தவறே பண்ணதில்லை. தூய்மை பணியாளர் விவகாரத்தில் சேகர் பாபு நோக்கி இந்த இவருடைய மைக்கு நீண்டுச்சா? இல்ல மேயர் பிரியாவை நோக்கி கரிகாலனுடைய மைக்கு நீண்டுச்சா? இல்ல இந்த ஆளுங்கட்சியினுடைய ஏவாவேலை நோக்கி, கே என் நேருவை நோக்கி, மகேஷ் பொய்யாமொழியை நோக்கி என்னைக்காவது நின்றுருக்கா? பள்ளி கல்வித்துறைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி பட்ஜெட்டு, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி நாலு வருஷத்துல ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை வச்சு பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிருக்கு? கரிகாலன் கேட்டிருக்காப்லையா? இந்தியாவோட சுதந்திரம் அடைஞ்சு நடந்த தேர்தல்களில் இதுவரைக்கும் மொத்தமாக நாலரை லட்சம் கோடி கடன். திமுக ஆட்சிக்கு வந்து அஞ்சு லட்சம் கோடி கடன். அஞ்சு லட்சம் கோடி கடனை வாங்கி நீங்க என்னென்ன சாதனை பண்ணிருக்கீங்க? திமுகவோட தேர்தல் அறிக்கை ஐநூத்தி நாலு தேர்தல் அறிக்கையில என்னென்ன பண்ணிருக்கீங்க, என்னென்ன பண்ணல? என்னைக்காவது கரிகாலன் இந்த ஆளுங்கட்சி நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரா? கிடையாது. ஆளுங்கட்சியினுடைய ஊதுகுழலாக இருந்து, ஆளுங்கட்சியினுடைய பெய்டு ஏஜெண்டா இருந்து, மற்ற பத்திரிகையாளர்லாம் பெய்டு வாங்கலையாங்கிறதெல்லாம் விடுவோம், கரிகாலன் மட்டும் நான் பேசுறேன். ஆளுங்கட்சியுடைய பெய்டு ஏஜெண்டா இருந்து இவர் இவர் நடத்துறதுக்கு பேர் பத்திரிகையாங்க, இவர் நடத்துக்கு பேர் ஊடகமாங்க. இவர் எப்படிங்க பத்திரிகையாளர் மன்றத்தை நீங்க சேர்க்க முடிஞ்சுது? எப்படி சேர்த்தீங்க? நீக்கினதை முதல்ல விடுங்க, எப்படி சேர்த்தீங்கன்னு கேட்கிறேன். ஏங்க, ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து நான் கேள்வி கேட்கிறேன். கேள்வி கேட்டதற்காகவே என்ன தென்காசியில நான் வந்து அதிமுகவுடைய தேர்தல் மேடையில் பாடப்பட்ட ஒரு பிரச்சார பாடலை பாடியதற்கு தென்காசியில கைது செய்யப்பட்டு திருச்சி கொண்டு வரேன். என்னுடைய அலைபேசி என்றது பறிக்கப்பட்டு என் அலைபேசியில திருட்டுத்தனமா உரையாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து வெட்டி ஒட்டி அந்த உரையாடலை கரிகாலன் எடுத்து வெளியிடுறான். இவன் பத்திரிகையாளனா? இவன் இந்த உரையாடலை எடுத்து வெளியிட்டதுனால இந்த உரையாடல்ல சில காவலர்கள், அதாவது நம்முடைய உறவினர்கள், சொந்தக்காரங்க, நம்ம புழல் ஜெயிலில் இருக்கும்போது பழக்கப்பட்டவங்க, நண்பர்கள், அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க அன்பின் மிகுதியில சில குரல் பதிவு அனுப்புறாங்க. இந்த குரல் பதிவை வெட்டி ஒட்டி போட்டு அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு அதை சீமானன்ட்ட பேசுன மாதிரி சித்தரிச்சு அந்த அந்த குரல் பதிவை இவங்க தான் பேசுனாங்கன்னு இவன் ரெண்டு மூணு பேர் போட்டோவை இன்ஸ்டாகிராம் எடுத்து போடுறான். அந்த மூணு பேர் இன்னைக்கு டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க. மூணு காவலருடைய வாழ்க்கை போய் அவங்க குடும்பமே இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே இந்த கரிகாலங்கிற இந்த பையன் தான். இவன் இவன் பத்திரிகையாளனா? என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னணி என்ன? இவன் அரசை நோக்கி கேள்வி கேட்டான். அந்த கேள்வி கேட்டதுனால ஒரு அலைபேசி திருட்டுத்தனமாக அதில் ஏதாவது நாங்கள் வந்து அமைச்சர்கிட்ட காசு வாங்கினது, இல்லை வந்து பெரிய முதலாளிகள்கிட்ட காசு வாங்கினது, இல்லை இந்த குரல் பதிவில் வந்து ஆளுங்கட்சியை கவிக்கிற மாதிரி, இல்லை இந்த டெல்லியில் வந்து பாம்பு வச்சாங்களே டாக்டர்ஸ், அது மாதிரி ஏதாவது சதித்திட்டம் அதான் இருந்துச்சா? சாதாரணமாக பேசிக்கிட்ட ஒரு உரையாடல், அந்த உரையாடலை வெட்டி ஓட்டி ஒரு தனி மனிதனை கேவலப்படுத்தணும், அவதூறுபடுத்தணும் அப்படிங்கிற மோட்டோவோடு ஒரு ஒரு அஜெண்டாவோடு செயல்படக்கூடிய எப்படி பத்திரிகையாளர் இருப்பான்? நீங்கள் வந்து ஒரு செய்தி வருது, இப்போ என்ஐஏ ரைடு வருது என் வீட்டுக்கு, என்ஐஏ ரைடை பற்றி பேசலாம், எதுக்காக என்ஐஏ வந்துச்சு, இவர் தொடர்பில் இருந்தாரா தொடர்பில் இல்லையா, என்ன என்ன கேள்வி கேட்டாங்க, செய்தியாக பேசுகிற தப்பே கிடையாது. ஆனால் அதில் ஒரு அஜெண்டாவோட இவங்க விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள், இவங்க வந்து பல கோடி சேர்த்துட்டாங்க, வீட்டுக்குள்ள துப்பாக்கி மாட்டிச்சு, எட்டு மணி நேரம் கிடுக்குப்பிடி விசாரணை, இனி saattai செத்தான் ஒளி வந்து மாமா பையலுக்கு குண்டாஸ் போட்டாங்க, சாட்டைக்கு இப்படி பண்ணிட்டாங்க, மாமா பையன் அந்த பையன் இந்த பையன், இப்படிலாம் பேசுறவன் எப்படி பத்திரிகையாளர் இருக்க முடியும்? இவன் இப்படி இப்படி பேசுவது தெரிந்தும் நீங்கள் பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்த்துருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க? ஒரு ஒரு பொய்யான வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு நடிகை கொடுத்த வழக்கு, அந்த வழக்கில் அந்த நடிகை வாபஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து திருப்பி வாபஸ் வாங்கிட்டு போறாங்க. அவங்க எதுக்காக வர்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சீமானை வீழ்த்தணும், அவரை கேவலப்படுத்தணும், அவரை அசிங்கப்படுத்தணுங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக விஜயலட்சுமி என்கிற நடிகையை வச்சு இருநூறு வீடியோ போட்டான் இந்த ட்ரைப்ஸ் கரிகாலன். இவன் வந்து இந்த நாட்டில் பத்திரிகையாளர் என்ன, இவெல்லாம் பத்திரிகையாளர்னா அப்ப இந்த பத்திரிகை துறையில இருந்து எவ்வளவோ சுதாங்கன் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் தமிழ்நாட்டில் இருந்தார். ஓ குறைந்தபட்ச நேர்மையோடு செயல்பட்டிருக்காரு. சாவித்திரி கண்ணன் குறைந்தபட்ச நேர்மையோடு செயல்படுவார். அதே போல வந்து ரவி பெர்னாண்டஸ், அவர் ஒரு கட்சியில சேர்ற வரைக்கும் ஒரு சிறந்த பத்திரிகையாளர். பாண்டே கூட பத்திரிகையாளர் தான். இன்னைக்கு பாண்டே ஒரு சார்பில் இருக்கு, ஆனா அநியாயத்துக்கு அவதூறு பரப்ப மாட்டார். அவர் ஒரு அஜெண்டாவோட செயல்படுவார். ஒரு ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, ஒரு பிஜேபி அஜெண்டா வெளிப்படையாக அறிவிச்சிட்டு வேலை வேலை செய்வார். அதை கூட ஏத்துக்கலாம். ஆனா நான் வந்து நடுநிலையாளன், நான் சமூக போராளின்னு சொல்லிட்டு பொய்யை மட்டுமே, அவதூறை மட்டுமே நம்மளை இழிவுபடுத்தினா ஒரு சின்ன பெட்டி செய்தி கிடைச்சா போதும். கள்ளக்குறிச்சியில என் குடும்பத்தை பற்றி தொடர்ச்சியா ஒருத்தன் வந்து பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான். நான் வீரப்பன் கூட படுத்து கிடந்தேன், வீரப்பன் கூட இது பண்ண வச்சேன்னு சொல்லி ஒருத்தன் வந்து தொடர்ச்சியா சமூக வலைதளம் பொய்யா பேசுறான். வீரப்பனுக்கு ஒரு ஏழு நாள் போய் சாப்பாடு சமைச்சு கொடுத்துருக்காங்க. வீரப்பனை பார்த்தானா பார்க்கலன்னு தெரியல, ஆனா இங்கேயும் நானும் தான் வீரப்பனும் படுத்து கிடந்தோம், இங்கே தான் அவர் யானையை விரட்டுவார், இங்கே தான் தந்தத்தை பிடிப்பாருன்னு சொல்லி ஒவ்வொரு ஊடகத்தையும் கூட்டிக்கிட்டு புதுக்கோட்டையில மீன் கடை வச்சிருந்தான். மீன் கடை வச்சிருந்தவன் திடீர்னு பார்த்தா பேரை மாத்திக்கிட்டு அவன் ஊடகத்தில் உட்காந்து என் குடும்பத்தை பற்றி இல்லாத அவதூற பேசுறான். நீ என்ன, நான் கேள்வி கேட்டா நீ என்ன பத்தி கேள்வி கேட்கணும்டா, என்ன கேள்வி கேட்கணும், நீ யாருன்னு கேட்கணும். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் கேட்ட கேள்வி நேரம் என் குடும்பத்தில் போறது. இதுக்கு பேர் தெரியுமில்ல, கேடித்தனம், பேடித்தனம். இதை ஒருத்தன் செய்யறான். அவனை நான் நேரில் சந்திக்கும் போதும் திமிருத்தனமா பேசுறான், ஒரு அடியை போடுறேன், போட்டேன். இன்னும் சொல்றேன், என்னை பத்தி தவறா பேசணும் நான் பேசலாம், கேடித்தனமா பேசணும்னு என்ன செய்ய முடியும்? உடனே அப்படி தலைகீழ மாத்தி சாட்டையை அடித்து விரட்டிய கள்ளக்குறிச்சி மக்கள் இந்த இந்த கரிகாலன் தான் பேசினான். சாட்டையை விரட்டி அடித்த இவர் அப்படின்னு போட்டு விட்டான்.
பொய், முழுக்க முழுக்க பொய். அப்புறம் மறுநாள் ஒப்பரி வைக்கிறானுங்க, ஐயோ saattai திருப்பி அடிச்சார். எவனோ ஒருத்தன் விளாக் எடுக்கும்போது நான் அடிச்சதை வீடியோ எடுத்தான். வீடியோ எடுத்த உடனே ஐயோ அடிச்சிட்டார் அடிச்சிட்டார் அடிச்சிட்டார்னு திருப்பி மறுநாள் ஒப்பாரி வச்சாங்க. இதை எடுத்து போட்டு பரப்புனா. நீ உண்மையிலே பத்திரிகையாளனா இருந்திருப்ப அப்படின்னா மேல்பாதி கிராமத்தில் போய் நின்று ஆய்வு பண்ணி அந்த மேல்பாதி கிராமத்தில் என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் ஆலய நுழைவு நடத்திய தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஆலயத்துக்கு சீல் வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருந்தா நீ பத்திரிகையாளர். நேராக பரந்தூரில் போய் ஆயிரத்தி இரநூறு நாட்கள் போராடுற மக்களை வந்து இது பண்ணி எதுக்காக உங்களுக்கு ஏர்போர்ட் வேணான்னு சொல்றீங்க, ஏன் விவசாய நிலத்தை இழக்கூடாதுன்னு சொல்றீங்க, இந்த ஏர்போர்ட்டை யார் கொண்டு வரேன்னு சொன்னா தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பேசியிருந்தா நீ பத்திரிகையாளர். திமுகவுடைய ஏஜெண்டாக, அரசினுடைய ஏஜெண்டாக, திமுக ஏஜென்ட் கிடையாது, அரசினுடைய ஏஜெண்டாக, காவல்துறையின் ஏஜெண்டாக செயல்படக்கூடிய ஒருத்தர் எப்படி பத்திரிகையாளர் முடியும்? அப்போ மற்ற பத்திரிகையாளர் செயல்படலையா? இருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே லாபிஸ்ட். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஊடகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு பத்திரிகையாளர் நடுநிலையோடு செயல்படக்கூடியவங்க பேரை சொல்லுங்கன்னு முழிக்கிறாப்புல. நாம் தமிழர் கட்சியில் ஒரு அண்ணன் ஊடகத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அவர்கிட்ட கூப்பிட்டு அண்ணன் தமிழ்நாட்டில் ஆக்டிவாக செயல்படக்கூடிய நேர்மையோடு செயல்படக்கூடிய நாலு பத்திரிகையாளர் பேரை சொல்லுங்கன்னு உண்மையிலே முதிக்கிறாங்க. நான் சொல்கிறேன் சத்தியமாக, நான் உங்ககிட்ட கேட்குறேன், பார்த்து கொண்டிருக்கிற மக்கள்கிட்ட, சாட்டையினுடைய பின்தொடர்பாளர்கிட்ட கேட்குறேன், தமிழ்நாட்டில் நடுநிலையோடு செயல்படக்கூடிய நாலு பத்திரிகையாளர் பேரை கீழே எழுதுங்க, எழுத முடியாது. அந்த லட்சணத்தை தான் தமிழ்நாடு இருக்கு. ஆனால் குறைந்தபட்சமா இப்போ சமஸ் இருக்காரு, சமச திமுக தவெக ஆதரவாக போயிட்டாரு, இவர் தவெக கிட்ட பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு புதிய தலைமுறையுடைய சமசை வந்து தொடர்ச்சியாக திமுக ஐடிவிங் எழுதுது. இதே சமசை தான் ஒட்டுமொத்த திமுகவும் கொண்டாடிச்சு. தெற்கிலிருந்து ஒரு சூரியன் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி குறித்து அவர் ஒரு நூல் எழுதியிருக்கார், ஒரு கட்டுரை நூல். அவருடைய ஆசிரியர்னா சமஸ் அவர்கள். தெற்கிலிருந்து ஒரு சூரியன் எழுதும் பொழுது சமஸ் நடுநிலையாளர். அண்ணா மாபெரும் தமிழ் கனவு எழுதும்போது சமஸ் ஒரு நடுநிலையாளர். ஆனா இன்னைக்கு தவெகவுடைய தே அந்த பிரச்சாரங்களை, தவெக தலைவர் விஜய் குறித்த பிரச்சாரங்களை புதிய தலைமுறையில் வெளியிடும் பொழுது, அது குறித்து டிபேட் வைக்கும் போது சமஸ் தாவேக்காவோட ஆதரவாளர். எப்படி இன்னைக்கு வரைக்கும் கலைஞர் கருணாநிதி குறித்தும் அண்ணா குறித்தும் நடுநிலையாளர்கள் இந்த இளைய தலைமுறை two K kids Gen Z தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஓரளவுக்கு எளிமையா புரிந்து கொள்கிற நூல் யாருன்னா மாபெரும் தமிழ் கனவும் இந்த தெற்கிலிருந்து ஒரு சூரியன் தான். இன்னைக்கும் வந்து இந்த ஒன் இந்த உடன்பிறப்பே வா, அப்புறம் வந்து இந்த அறிவுத்துறை நடந்தாங்களா, அதில் அதிகமாக விற்கப்படுவது அண்ணா மாபெரும் தமிழ் கனவும் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் தான். அதை எழுதி யாருன்னா சமஸ். அந்த சமஸை தான் இன்னைக்கு திமுக அடிக்குது. அப்போ இன்னைக்கு தாவே கட்ட பணம் வாங்கிட்டு தான் சமஸ் வேலை பார்க்குறாருன்னா, அன்னைக்கு மாபெரும் தமிழ் கனவும் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் எழுதும் போது திமுக பணம் வாங்கி தான் எழுதினாரா? ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் திராவிட கூடாரமும் கரிகாலனுக்கு ஆதரவா நின்று, ஏன்னா இவன் திமுகவுடைய எல்லா தவறுகளையும் மறைத்து திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு நபர் என்பதனால திமுகவை எதிர்க்கக்கூடிய பிஜேபியை, தவெகவை, அதிமுகவை, நாம் தமிழரை எல்லாத்தையும் மொத்தமா அசிங்கப்படுத்தக்கூடிய நபர் என்பதனால திமுகவுடைய சிஸ்டம் இவனுக்கு ஆதரவு அளிக்குது. ஆதரவு அளிக்கிறது மட்டும் இல்லாம ஆசிஃப் யார் எங்க இருந்தாரு? இந்த கூடாரத்தில் தான் இருந்தார். அவர் வந்து பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர். அவர் தான் நீக்கிட்டாருன்னு சொல்லி அவருக்கு எதிராக திரும்பி இருக்குது. எப்படி இருக்குது? மதமா திரும்பி இருக்கு. ஆசிப் அவர்கள் இஸ்லாமியர் என்று இப்போது எப்படி தெரிந்தது? பொது உடைமை, சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை பேசக்கூடிய திராவிட கும்பல் ஆசிப்ப இப்ப மட்டும் உங்களுக்கு எப்படா நீங்க அவர் இஸ்லாமியர்னு தெரிஞ்சது? ஒருத்தர் எழுதுறாரு, நாளைக்கு இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லி பிரச்சனை வந்தா கூட அவருக்கு ஆதரவாக கரிகாலன் நிற்பாரு, ஆசிப் நிற்பாரா அப்படின்னு கேட்கிறாப்புல. இது வரைக்கும் பிஜேபி என்ன ஸ்டாண்ட் எடுத்தானோ அந்த ஸ்டாண்டை திமுக, பிஜேபி கூட எடுக்காத ஸ்டாண்டை திமுக எடுக்குது. அப்போ உன் கூடவே இருக்கிற ஒருத்தனை நீ எப்படி பார்த்திருக்க? அதாவது சங்கியை விட மோ ஆபத்தானவன் இந்த கருப்பு சங்கி, காவி சங்கியை விட மோசமான இந்த கருப்பு சங்கி அப்படிங்கிறது தெரியுது ஆசிப். அதே போல சபீர் அவர்கள், சபீரை வந்து இன்னைக்கு ஒரு பணம் வாங்கிட்டாரு, தாவைக்காக ஆதரவாக செயல்படுறான்னு பேசுறாங்க. திமுக ஆதரவா நீ செயல்படும் போது தவெக ஆதரவா ஒருத்தன் செயல்பட மாட்டானா? இங்க எல்லா கட்சியிலுமே வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, சுற்றுச்சூழல் அணி அப்படி இருப்பது போல பத்திரிகையாளர் அணின்னு ஒன்று இருக்கு. ஜேர்னலிஸ்ட் விங்கு, அதாவது doctor wing, student wing, youth wing அப்படின்னு இருக்க மாதிரி ஜேர்னலிஸ்ட் விங்குன்னு ஒன்று இருக்கு. அது திமுகவுக்கும் ஜேர்னலிஸ்ட் விங் இருக்கு, அதிமுகவுக்கும் ஜேர்னலிஸ்ட் விங் இருக்கு, காங்கிரஸுக்கு இருக்கு, பிஜேபிக்கு இருக்கு, ஆர்எஸ்எஸ் இருக்கு, டிவிகேக்கும் இருக்கு. ஜேர்னலிஸ்ட் விங் இல்லாத ஒரே ஒரு கட்சி, அதாவது ஜேர்னலிஸ்ட் விங்னா பத்திரிகையாளர்களே ஒரு ஒரு அணியா வச்சிருக்க அணியா இல்லாத ஒரே ஒரு கட்சி என்னன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். ஏன்னா நமக்கு நாமேனு ஒரிஜினலா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். நாம் தமிழ் கட்சிக்கு நாம் தமிழ் கட்சியே ஊடகம். அதனால வேற ஊடகங்களை விலைக்கு வாங்க வேண்டிய தேவையில்லை, விலை கொடுப்பதற்கு விலையும் இல்லை. பாக்கெட்ல இருந்தா தானே வரும், வடிவேல் மாதிரி தான் ரெண்டு பாக்கெட்டை திறந்தாங்க காட்டணும் இல்லை, அங்கே இருக்கு கொடுக்குறாங்க, அதனால விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ எல்லார்ட்டும் எல்லா ஊடகவியலாளரும் இங்கே யாரோ ஒருத்தருக்கு சார்பா இருக்காரு. ஆனால் குறைந்தபட்ச நேர்மையோடு குறைந்தபட்ச அறத்தோடு செயல்படக்கூடிய லக்ஷ்மணன் இருக்கார். அவர் ஒரு சார்பு நிலை கொண்டவர் தான். ஆனால் குறைந்தபட்ச நேர்மை அறம் அவர்கிட்ட பார்க்கலாம். பத்திரிகையாளர் மணி அவர்கள் இருக்காங்க. குறைந்தபட்ச நேர்மை, குறைந்தபட்ச அறம், இந்த அரசை நோக்கியும் கேள்வி கேட்பாரு, அரசை எதிர்க்கக்கூடியவர்களையும் கேள்வி கேட்பாரு. அவர் ஒரு அந்தந்த நேரத்துக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டு குறைந்தபட்ச ஒரு அறம்னு அவர்கிட்ட இருக்கும். மொத்தமாக அவரை வந்து பத்திரிகையாளரே இல்லைங்க, ஜேர்னலிஸ்டே இல்லைன்னு சொல்லி ஒதுக்க முடியாது. அப்படி எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அதாவது சாவித்திரி கண்ணா இருக்கட்டும், சமசா இருக்கட்டும், பத்திரிகையாளருடைய மணியா இருக்கட்டும், லக்ஷ்மணனா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு போகலாம். ஏன் நக்கீரன் கோபால் கூட அந்த காலகட்டத்தில் உண்மையிலே ஒரு நேர்மையான பத்திரிகையாளர் தான் அறியப்பட்டார். இன்னைக்கு அவருக்கு ஒரு திராவிட சார்பு இருக்கிறது, அவருக்கு அவர் மீது விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் நிறைய த மக்களுடைய படுற கஷ்டங்களை குறைந்தபட்சம் திமுக இல்லாத காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியாவது ஆக்டிவாக செயல்பட்டு சில தவறுகளை வெளிக்கொண்டு வருவார். ஆனால் அதுவா அதுவா அந்த அறமாவது ஒன்று இருக்கா? அந்த நேர்மையாவது ஒன்று இருந்திருக்கா? கரிகாலன் வந்து கரந்தபார் மாதிரி செயல்படணும், கல்புர்கி மாதிரி செயல்படணும், கவுர் லங்கேஷ், சேகர் குப்தா, அனிதா பிரதாப் போல செயல்படணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பணி செய்யக்கூடிய தினகரன் ராஜாமணி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் இருக்கார், ஒரு ரிப்போர்ட்டர்.
ஒரு ரிப்போர்ட்டரால என்னையா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தினகரன் ராஜாமணி. திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ரெண்டு மூன்று மாவட்டங்களில் நடைபெறக்கூடிய அத்துணை கல்குவாரி பிரச்சனைகள் எதிராகவும் குரல் கொடுக்கக்கூடிய, அதை பத்திரிகை செய்தியாக மாற்றக்கூடியவர் தினகரன் ராஜாமணி. திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்று மாசு அடைஞ்சிருக்கிறது என்பதை ரிப்போர்ட் செய்யக்கூடியவர் தினகரன் ராஜாமணி. அவர் ரிப்போர்ட் செஞ்ச பிறகு உயர்நீதிமன்ற நீதிபதியே வந்து ஆய்வு செய்கிற அளவுக்கு அது மாறி இருக்கிறது. அதே போல இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளுடைய அட்டகாசம் அட்டூழியம் இருந்துச்சு. பல்வீர் சிங்ங்கிற ஒரு டிஎஸ்பி அவர் அம்பாசமுத்திரம் பகுதியில் பல்ல புடுங்குறார் என்பதை ரிப்போர்ட் செய்து தேசிய செய்தியாக மாற்றி அவர் இன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காருன்னா அதுக்கு முதன்மையான காரணம் யாருன்னா தினகரன் ராஜாமணி. நேதாஜி சுபாஷ் சேனையுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் மகராஜன் போன்றவர்கள் சட்ட ரீதியாக போராடினாங்க, ஒரு சங்கமாக அமைப்பாக போராடினாங்க. ஆனால் பத்திரிகை துறையில ஊடகத்துறையில கொண்டு வந்து சேர்த்தது யாருன்னா தினகரன் ராஜாமணி. அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சி அந்த ஆலங்குளம் பகுதியில் வந்து கிரஷர் இந்த கல்குவாரினால அந்த வயல்வெளிகள் மாசுபடுது, அந்த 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 தூசி வந்து அந்த செடிகளை போய் படவி மிளகாய் செடிகளை படவி அந்த அந்த நிலைமை நாசமாக போகுது என்பதை ரிப்போர்ட் பண்றாரு. எல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்தமான கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டில் போடக்கூடிய குப்பைகளை ரிப்போர்ட் செய்து கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி மருத்துவ கழிவு, மனித கழிவு, நாய்களை கொண்டு போய் போடுறாங்க, மெடிக்கல் வேஸ்ட்டை போடுறாங்க என்பதை ரிப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஓரளவுக்கு கேரளா கழிவுகள் தமிழ்நாட்டில் வராமல் இருப்பது அப்படின்னா முதன்மை காரணம் யாருன்னா தினகரன் ராஜாமணி. அந்த தினகரன் ராஜாமணி பத்திரிகையாளர்னு சொல்லலாம், அவரை பத்திரிகையாளர்னு கொண்டாடலாம். ஒருவேளை அவர் பத்திரிகையாளர் மன்றத்தில் நீக்கப்பட்டிருந்தா நம்ம கொதிக்கலாம், நம்ம வந்து கடுமையான போராட்டத்தில் இறங்கலாம். ஆனால் கரிகாலன் போன்ற அரசுக்கும் ஆளுங்கட்சிக்கும் காவல்துறைக்கும் ஏவல் துறை ஏவலாக இருந்து அவள்கிட்ட பணம் வாங்கி கொண்டு வயிறு வளர்த்து உயிர் படைக்கக்கூடிய ஒருத்தரை பத்திரிகையாளர் மன்றத்தில் சேர்த்தது சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை வன்மையாக நம்ம கண்டிக்கணும். சபீர், ஆசிஃப் இவங்கெல்லாம் லாபி பண்ணி தான் கரிகாலன் நீக்கிட்டாங்கன்னு சொல்லி சபீருக்கும் ஆசிஃபுக்கும் எதிராக, ஏன்னா சபீர் வந்து திமுகவுக்கு நேராக ஆதரவாக செயல்படலை, சில காலகட்டங்களில் அவரும் சார்ந்து எழுதியிருப்பதாக அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா சபீர் சென்னை வெள்ளத்தின் போது களத்துல இறங்கி சென்னை மக்களுடைய பாதிப்பை வெளிக்கொண்டு வந்தார். சபீர் தொடர்ச்சியா தூங்காம நின்னாரு. கள்ளக்குறிச்சி பிரச்சனையா சபீர் போய் நிற்பாரு, மேல் பாதியா சபீர் போய் நிற்பாரு, மரக்காணம் இஷ்யூவா சபீர் போய் நிற்பாரு. எங்க பிரச்சனை நடந்தாலும் அந்த களத்துல சபீர் போய் நின்று மக்களுடைய குரலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ஊடகவியலாளராக அவர் கள்ளக்குறிச்சியில் பிரச்சனையும் நின்றுக்காரு, இந்த பக்கம் கரூரையும் நிற்கிறாரு. உண்மைகளை அவர் ஓரளவுக்கு வெளிக்கொண்டு வர நினைக்கிறார். அவருக்கும் சார்புநிலை இருக்கலாம், அவருக்கும் ஒரு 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 கட்சியோ ஒரு அமைப்போ ஒரு இயக்கமோ ஒரு சித்தாந்தமோ சார்புநிலை இருக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் இந்த அரசினுடைய தவறுகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு நிற்கிறாரு. அதுல நியாய தர்மத்தை பேசலாம், சபீர் வந்து இப்படி பண்றாரு இப்படி பண்ணல. ஆனா சபீரை கரிகாலனோடு ஒப்பிடுவதற்கு பாருங்க, அது ஆபத்தானது. சபீர் மக்களின் பக்கம் நின்று பேசுறாரு, ஆனா கரிகாலன் அரசின் பக்கம் நின்றார். நீ வந்து ஆன்டி கவர்மெண்டாக எவனுமே இருக்கக்கூடாது. நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா நிற்பேன், இந்த கவர்மெண்ட்டை யார் எதிர்த்தாலும் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னா அவன் எப்படி பத்திரிகையாளர் இருப்பான்? நீ திமுகங்கிற கட்சியிலிருந்து கேள்விகள் யாரும் ஒண்ணு பேச போறதே கிடையாது. ஆனா பத்திரிகையாளருங்கிற போர்வையில திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லோரையும் நான் அடிப்பேன், இழிவுபடுத்துவேன், அவமானப்படுத்துவேன், கொச்சைப்படுத்துவேன், அவருடைய தனி மனித குடும்பத்தை பத்தி பேசணும்னா நீ எப்படி பத்திரிகையாளர் இருக்க முடியும்? இல்லை, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் யாருக்கு ஆதரவாக இருந்தாலும் நாங்கள் சேர்த்துக்குவோம், அவர் வந்து மைக் வச்சு கேமரா வச்சிருந்து வச்சிருந்தாலே போதும் அப்படின்னா, தமிழ்நாட்டிலே அதிகமான சப்ஸ்கிரைபர் வச்சுக்க சேனல் saattai தான். கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர். என்னை நீங்கள் பத்திரிகையாளர் மன்றத்தை சேர்த்துக்குவீங்களா? நானும் தான் கல்குவாரி பிரச்சனை, கள்ளக்குறிச்சி பிரச்சனை, கரூர் பிரச்சனை, மேல்பாதி பிரச்சனை, பரந்தூர் பிரச்சனை, சென்னை வெள்ளம் எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணுறோம். எல்லாத்தையும் தான் மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறோம். நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன் என்பதனால உங்களால் சேர்த்துக்கொள்ள முடியாது. உங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், உங்களுடைய கோட் ஆஃப் கான்டாக்ட் அதுக்கு ஒத்து வராது. சரி, என்னையை சேர்த்துக்க வேண்டாயா? தமிழ் தேசியவாதி என்பதை தன்னை திராவிட ஆதரவாளராக ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் இந்துத்துவ பின்னணி கொண்டு இருப்பார். அது மாதிரி தமிழ் தேசியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொள்றார் என்பதற்காக எந்த கட்சியிலும் இல்லாத அருள்மொழிவர்மன் என்பவரை ஏன் பத்திரிகையாளர் மன்றத்தில் சேர்த்துக்க மாட்டீங்க? சேர்த்துக்கலாம் அவர் போய் கேட்டதற்கு நீங்க வந்து உங்களை சேர்த்துக்க முடியாது தோழர், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவர் ஒரு ஃபோர்த் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு ஊடகத்தின் மூலமாக எல்லாத்தையும் பதிவு பண்றாரு. எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அநீதிகளையும் அடக்குமுறைகளையும் செய்திகளாக பதிவு பண்றாரு. எல்லாரையும் சொல்லப்போனால் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, நாம் தமிழர் எல்லாரையும் போயிட்டு இருக்காரு. இப்போ நமக்காவது ஒரு சார்பில் ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கேன், நான் சேர்த்துக்கொள்ள மாட்டீங்க, நான் வரவும் மாட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அருள்மொழிவர்மனை நீங்கள் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய காரணம் என்ன? அருள்மொழிவர்மனை சேர்த்துக்க மாட்டீங்க, கரிகாலனை சேர்ப்பீங்கன்னா உண்மையிலே நம்ம கேள்வி கேட்க வேண்டியது பத்திரிகையாளர் மன்றத்தை தான். ஒரு நாட்டிற்கு பத்திரிகையாளர்கள் எவ்வளவு முக்கியமாக இருந்தால் நான்கு தூண்களில் ஒரு தூணாக பத்திரிகை துறை இருக்கு. பில்லர் ஆஃப் டெமோக்ரஸில நான்கு தூண்கள்ல முதல் தூண் சட்டமன்ற துறை, சட்டமன்றம், பாராளுமன்றம், ஒரு சட்டத்தை ஏற்றுவது, மக்களுக்கான சட்டத்தை ஏற்றுவது. நீதித்துறை அந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்களுக்கான நீதியை வழங்குவது. நிர்வாகத்துறை அந்த சட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது, அதை அமுல்படுத்துவது. அதற்கு பிறகு நான்காவது தூணாக பத்திரிகை துறை, ஊடகத்துறை, செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் அரசின் தவறுகளை மக்களுக்கும் மக்களுடைய குறைகளை அரசின் பார்வைக்கும் எடுத்துரைப்பதுதான் பத்திரிகையினுடைய வேலை. நான்காம் தூண். அந்த நான்காம் தூண் தமிழ்நாட்டில் உண்மையாக இருந்தால் இங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றமே நிகழும். ஒரு பத்திரிகையாளர், ஒரு நேர்மையான ஒரு நூறு பத்திரிகையாளர், சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னார்ல, ஒரு நூறு இளைஞர்கள் என்கிட்ட இருந்தா போதும் இந்த நாட்டையே நான் மாற்றி காட்டுவேன்னாரு. கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தான், நீங்க ரத்தம் வேணாம். நல்ல பத்திரிகையாளனுடைய பேனா மை இருக்கு பாருங்க, அது இந்த நாட்டையே புரட்டி போடும். அப்படி நல்ல பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் போல, அனிதா பிரதாப் போல, அருந்ததி ராய் போல, சேகர் குப்தா போல, கல்புர்கி போல இங்கே நேர்மையான பத்திரிகையாளர்கள் நூறு பேர் தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ்நாடு அரசியல் மிகச்சிறப்பாக இருக்கும். எவனாவது தப்பு செய்ய முடியுமா? எவனாவது கல்குவாரில் முறைகேடு பண்ண முடியுமா? மணல் குவாரில் முறைகேடு பண்ண முடியுமா? எவனாவது லஞ்சம் வாங்க முடியுமா? எவனாவது ஊழல் செய்ய முடியுமா? எவனாவது வந்து இந்த கான்ட்ராக்ட் அப்படிங்கிற பேரில் கமிஷனை வாங்க முடியுமா? எழுதிக்கிட்டே இருந்தா பயந்து நடுங்கி செத்துருவான். அது எழுதுறதுக்கு ஆள் இல்லை. அது எழுதுறதுக்கு ஆள் இல்லை என்பதனால, நேர்மையான பத்திரிகையாளர் இல்லை என்பதனால நல்லவை இல்லாமல் அல்லவை பெருகிருச்சு. இளநீ இல்லாத ஊர்ல பெப்சி தானே விற்கும். அது மாதிரி தான் நல்ல பத்திரிகையாளர் இல்லாத இடத்துல கரிகாலன் போன்றவர்கள் பத்திரிகையாளராக மாறிட்டாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.